ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளை நீக்கி கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய புகை பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, இல்லை மனைவி வந்து ஒரு பாசம் இல்லாமல் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து உங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை இந்த மாதிரி சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குது, ஒரு மன நிம்மதி இல்லை, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து ஒரு சிலர் வந்து எங்களால் வந்து எந்த ஒரு மையம் வந்து எங்களால் பிரயோகப்படுத்த முடியாது, இல்லை இந்த மாதிரி வசிய மருந்துகள் எதுவும் கொடுக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், இதற்கு ஏதாவது தீர்வு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடியது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தூபத்தின் மூலியமாக, அதாவது வந்துட்டு இந்த சாம்பிராணி புகை இருக்குது இல்லைங்களா, அந்த புகையில் வந்துட்டு ஒரு சில மந்திர வார்த்தைகள் உரியேற்றிய வசிய சாம்பிராணியை நம்ம வந்து தயார் பண்ணி அதன் மூலியமாக வந்து நம்ம வந்து தூபம் போடும்போது அந்த தூபத்தை அவங்க வந்து சுவாசிக்கிறப்ப என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய எண்ணத்தை மாற்றி உங்கள் மேலே வந்து ஒரு அதிகப்படியான அந்யோன்யத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஈர்ப்பு சக்தியை வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அவங்களுடைய மனசை மாற்றி உங்கள் மேலே வந்துட்டு ஒரு ஈர்ப்பு ஏற மாதிரி ஆகிற மாதிரியான ஒரு ஆற்றலை வந்து உள்ளுக்குள்ளே ஏற்படுத்தி விட்டுரும். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே வாழ்ந்து தரக்கூடிய முறைன்னு சொல்லி சித்திர நூட்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே அந்த கொட்டை பாக்கு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஒரு 5-6 கொட்டை பாக்கு வாங்கிக்கணும். அது கூடயே வந்து முருங்கை விதை, அது கூட அதிமதுரம். சரிங்களா? அதிமதுரம், அது கூடயே தொட்டால்வாடி மூலிகையினுடைய விதை, சென்னாயுருவி மூலிகையினுடைய விதை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து நல்லா வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து நல்லா அரைச்சி பொடி மாதிரி செஞ்சுக்கிறீங்க. இதை வந்து சூரணம் மாதிரி செய்து இந்த சூரணத்துக்கூட சுத்தமான பால் சாம்பிராணி, அது நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த சுத்தமான பால் சாம்பிராணியை வாங்கி அதை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து இதை ஏற்கனவே நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த மூலிகை சூரணத்தோடு இதை வந்து சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டிட்டு ஒரு வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து இந்த ஆனைக்கண் பட்டை சட்டியை வச்சுட்டு காராம்பசு நெய் தீபங்கள் கொடுத்துட்டு இதற்குண்டான தூவ தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான படையலெல்லாம் பூரா வச்சிடணும். வச்சுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம், வசிய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் இந்த தூவ பொடி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா, நீங்கள் வீட்டில் வந்துட்டு சாதாரணமாக சாம்பிராணி போடுகையில் இதை வந்து சேர்த்து நீங்கள் வந்து தூபமாக கொடுக்கும் பொழுது இந்த தூபத்தை அவங்க சம்மந்தப்பட்ட நபர்கள் சுவாசிக்கும் போது உங்கள் மேலே ஈர்ப்பு ஏற்படும் சொல்லி சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.